அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஒழுக்கம் உயிரை விட மேலானது என்று அப்ப எல்லாம் மதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் அப்படியா இருக்கு? ஒழுக்கக்கேடு மேலோங்கி எல்லோருடைய உயிரையும் பறிச்சுக்கிட்டு இருக்கே. கள்ள காதலனால் காதலி தற்கொலை, கள்ள காதலியால் காதலன் படுகொலை, மகளை பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளையோடு மகளின் தாய் ஓட்டம், தங்கையை பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளையோடு தங்கையின் அக்கா ஓட்டம், இப்படி எத்தனை எத்தனை ஒழுக்கக்கேடான செய்திகள். இப்படித்தான் ஒருத்தர் இருந்தார். அவர் இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டார். அது ஒழுக்கமாக நடக்கணும்னு ஆசைப்பட்டார். அது தன்னுடைய முதல் மனைவியை அனுமதியை வாங்கி கொண்டு தான் அந்த ரெண்டாவது கல்யாணத்தை பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சாரு. தன்னுடைய மனைவிகிட்ட போய், நீயும் என் மீது அன்பாக இருக்கிற, இன்னொரு பெண்ணும் என் மீது அன்பாக இருக்கிறா, நான் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன், அதுவும் உன்னுடைய அனுமதியை பெற்று தான் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டான். அதுக்கு தன்னுடைய முதல் மனைவி சொன்னா, ஓ தாராளமாக பண்ணிக்க, அப்படின்னா எனக்கும் ஒரு மாப்பிள்ளை பாரு அப்படின்னா முதல் மனைவி. இது எப்படி இருக்குது? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.